இப்போ வந்து நம்ம மீன் குளத்து பகவதி அம்மன் கோயில் வந்துட்டோம். ஸோ பாலக்காடு பக்கத்தில் இருக்க கோயில். ஸோ இந்த கோயில் வர்ற வழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ரூட் மாதிரி தான் இருக்கும். நான் உள்ளே வந்து பார்க்குறப்போ ஒரு நல்ல கோவில். அண்ட் இங்கே க்ரௌடுமே பயங்கரமாக இருக்குது. எஸ்பெஷலி வந்து தமிழ்நாட்டு பீப்புள் தான் இங்கே ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் வராங்க. ஏன்னா இதோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் வந்து இங்கே இருக்கிற மாதிரி எல்லாமே நம்பிட்டு இருக்காங்க. அதனால நம்ம தமிழ்நாட்டு பீப்புள் தான் அதிகமாக இங்கே வராங்க. ஏர்லி மார்னிங்கே நம்ம கோயம்புத்தூர்லேருந்து கேரளா நோக்கி கிளம்பிட்டோம். ஸோ கேரளா போகிறதுனாலே ஒரு சூப்பரான வைபாக இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற கிளைமேட் ஆகட்டும், அங்கே இருக்கிற க்ரீனரி ஆகட்டும், ஸோ அதெல்லாமே நம்ம இன்னும் கேரளாக்குள்ளே என்ட்ரு ஆகல, அந்த பார்டர் தான். ஸோ அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மவுண்டெயினும் அந்த க்ளவுடும், ஸோ அந்த கிளைமேட்டே வேறு மாதிரி இருக்கும். கேரளாவில் ஒரு சில பிளேஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த கேரளாவுமே ஒரு மாதிரி க்ரீனரியாக இருக்கும். அதனால தான் காட்ஸ் ஓன் கண்ட்ரி. ஸோ அதனால் அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஸ்பெஷலான ஊரில் இருக்கிற ஒரு ஸ்பெஷலான கோயில் அந்த மீன் குளத்து பகவதி அம்மன் கோயில் தான் நம்ம போகிறோம். இதுதாங்க பாலக்காட்டில் இருக்கக்கூடிய லூலு மால். இதுதான் லொக்கேஷன். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம you turn பண்ணிட்டு நம்ம கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த லூலு மால் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய ரெண்டாவது லூலு மால். அண்ட் ஃபர்ஸ்ட் தெரியும் கொச்சின்ல இந்தியாவிலேயே மிகப்பெரிய லூலு மால். ஸோ அதனுடைய செகண்ட் மால் தான் இது. அண்டு பாலக்காடு இந்த ஏரியாவுக்கு இது சூப்பரான மாலுங்க. இதை தனியாகவே நம்ம ஒரு வீடியோவாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ரெண்டு வழியாக அந்த கோவிலுக்கு போகலாங்க. ஒன்று வந்து கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி வழியா உள்ள வர வழி, இன்னொன்று இந்த லூலு மால் வந்து பாலக்காட்டு வழியா உள்ள வர வழி. ஸோ இந்த வழி பார்த்தீங்கன்னா தெரியும், அதிகமாக பெரிய ஃபோர் வீலர்ல எதுவுமே இல்லைங்க. ரொம்ப ரேராக தான் வெஹிக்கிளே வருது. இது வழியாக தான் நம்ம பைக்கில் உள்ள போனோம் அண்ட் ரீச் பண்ணிட்டோம் கோவிலுக்கு. இந்த டர்னிங் திரும்புனே பார்த்தீங்கன்னா கார் எல்லாமே பார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கோவில் எங்கேயோ இருக்கு, ஆனால் இங்கேயே பார்க் பண்ணிட்டு மக்கள் எல்லாமே இங்கிருந்து நடக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வாங்க அப்படியே மூவ் ஆன் பண்ணுவோம். இங்கே இருக்கிற வெஹிக்கிள்மே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டிஎனோட வெஹிக்கிளாக தான் இருக்கும். கேரளா பீப்புள் கேரளா வெஹிக்கிளாக ஒரு டென் பர்சன்டேஜ் இருக்குன்னா ஒரு கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து டிஎன் வெஹிக்கிள் தான். ஸோ இதுதான் உங்களுக்கு பார்க்கிங், ப்ளஸ் வெளியுமே பார்க்கிங் இருக்குது. இங்கே வந்து நார்மலாக எல்லா கேரளா கோவில் மாதிரியுமே வேட்டி கட்டிட்டு தான் உள்ளே அலோட் பண்ணுறாங்க. மேலே ஷர்ட் வந்து அலோட் பண்ண மாட்டாங்க. அண்ட் இதுதான் அந்த குளம். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அண்ட் இதுதாங்க அந்த மீன் குளத்து பகவதி அம்மன். ஸோ ரெண்டு மீன் இருக்குது. என்ட்ரன்ஸு ஸோ வேறு லெவலில் இருக்குது.
இப்போ வந்து மீன் குளத்து பகவதியம்மன் கோயிலில் தான் இருக்கோம். ஸோ இந்த கோயிலோட வரலாறு தெரிஞ்சிருக்கும். மதுரையில் வந்து எப்படி மீனாட்சி அம்மன் இருக்காங்களோ, ஸோ அவங்க வந்து இங்கே குடியிருக்க மாதிரி இங்கே நம்பிட்டு இருக்காங்க. ஸோ இதோட ஹிஸ்ட்ரியே பயங்கரமாக இருக்கும். இது சுயம்பா உருவான கோயில்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மக்கள்லாம் அவ்வளோ பேர் வராங்க. எஸ்பெஷலி இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களாகட்டும், இல்லை வந்து ஏதோ ஒரு காரியம் நினைக்கிறோம்னு சொல்லிட்டு இங்கே வந்து வேண்டிக்கிறதாகட்டும், நிறைய பேர் இங்கே கேரளா சைடு இருந்தாலுமே இது வந்து ஒரு தமிழ்நாட்டு கோயிலாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ இந்த கோயிலை பார்த்தாலே தெரியும், கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு தமிழ்நாட்டு கோயில் கேரளா ஸ்டைலில் இருக்குது. ஸோ இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து வேஷ்டிகள் வாடகை கிடைக்கும். நார்மலாக கேரளாவில் இருக்க எல்லா கோயிலுமே வந்து வேஷ்டி தான் அலௌடு, மேலே ஷர்ட் வந்து அலௌடு கிடையாது ஜென்ஸுக்கு எல்லாமே. அதே மாதிரி தான் இந்த கோவில்லையுமே. அதனால நீங்கள் வீட்டிலேருந்து வர்றப்பே வந்து வேஷ்டி எடுத்துகிட்டு வந்துருங்க. இல்லை அப்படின்னா இந்த பக்கம் நிறைய கடை தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடையில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்துமே வேஷ்டி இருக்குது. அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மெமரபிள் மெமரபுளாகவும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இல்லைன்னா இந்த மாதிரி வாடகைக்கு வாங்கிக்கலாம். அண்ட் இங்கே லக்கேஜ் வச்சிங்கன்னா அங்கே அது டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, வாடகைக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பெட்டர் வந்து நீங்கள் ஒன்று புதுசாக வாங்கிக்கிறீங்களா கொண்டு வந்துருங்க, அதுதான் பெட்டர். ஏன்னா அது வாடகைன்றப்போ வந்து நிறைய பேர் அதை யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம புதுசு வாங்குறது எவ்வளோ பெட்டர், ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உள்ள போகலாங்க. இதுதாங்க கோவிலுக்கு உள்ளே போகிறக்கான என்ட்ரன்ஸு. சின்ன என்ட்ரன்ஸ் தான், பட் இதனோட கியூ வந்து ரொம்ப லென்த்தாகவே நிற்குங்க. ஸோ இந்த லைன் பார்த்தீங்கன்னா தெரியும், போயிட்டே இருக்குது. ஆத்தி எவ்வளோ கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட லைன் நின்றுட்டு இருக்குது. அங்கேருந்து நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். நடந்து போகிறதுக்கே அவ்வளோ நேரம் வருது. நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஒன் ஹவரில் இங்கே ரீச் ஆகிட்டோம். ஸோ வந்த உடனே பார்த்தோம், ஈஸியாக பார்த்துட்டு ஒன் ஹவர் வெளியே வந்துடலாம் பார்த்தா இது க்ரௌடு போயிட்டே இருக்குது. வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டிக்கிட்ட போலயே அந்த மாதிரி போயிட்டே இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷமாக நடந்துட்டு இருக்கிறோம். இன்னுமே அது போயிட்டு இருக்குது. எங்கே போய் முடியுதுன்னே தெரில. பின்னாடி அந்த அனுமார் வாழ் சொல்கிற மாதிரி திரும்பி திரும்பி வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருக்குது. சண்டேனால இவ்வளோ கூட்டமா? அப்பாடா, ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே தான் லைன் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதுலேருந்து கிட்டத்தட்ட அந்த லாஸ்ட்டு தெரியுது பாருங்க, அதுக்கு அந்த பக்கம் வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஸோ நம்மளும் லைனில் போய் நிற்கலாம். இதுக்கப்புறம் ரோடே இல்லைங்க. ஹாய்.
இந்த கோவிலுடைய தல வரலாறு தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. தமிழ்நாட்டில் சிதம்பரம் பகுதியை சேர்ந்த மூணு ஃபேமிலிஸ் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை தெய்வமாக வழிபட்டு வராங்க. ஸோ அங்கே ஏற்பட்ட பஞ்சம், வறட்சி இது காரணமாக அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்த விட்டு குடிபெயர்றாங்க. அந்த மாதிரி போகிறப்ப தன்னோட கூட மீனாட்சி அம்மனும் கூட வரணும்னு சொல்லிட்டு ஒரு கல்லை எடுத்து அதை மீனாட்சி அம்மன் தெய்வமாக பாவிச்சு எல்லா இடத்துக்குமே கூட்டிட்டு போறாங்க. பல கிராமங்கள் கடந்து கடைசியா அவங்க கேரளாவில் இருக்கக்கூடிய பல்லசேனா அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டு அங்க தன்னுடைய உடைமைகளையும் கல்லையும் வச்சுட்டு தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு பாக்குறப்ப உடைமைகள் எடுத்துட்டாங்க. அந்த கல்லை அந்த இடத்துல இருந்து எடுக்க முடியல. அப்ப அந்த ஏரியாவில் இருக்கிற பகுதி மக்கள் வந்து வியப்பா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்க ஒரு ஜோசியர் வந்து இது என்னன்னு விசாரிச்சுட்டு பாக்குறப்ப வந்து இது மாதிரி மீனாட்சி அம்மனை நாங்க வழிபட்டு எடுத்துட்டு வந்திருக்கோம்னு சொன்னதுக்கப்புறம் அவர் அவர் வந்து சொல்றது என்னன்னா, இந்த கடவுள் வந்து இதுக்கப்புறம் இங்க இருக்க ஆசைப்படுறாங்க, அதனால இது இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேயே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கோவில் இப்படிதான் உருவாகுதுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போலவே இங்க நான்கு வாசல்கள் இருக்குதுங்க. நான்கு வாசல்களுக்கு மத்தியில அம்மன் மிகச் சிறப்பாகவே காட்சி தராங்க. பிழைப்பு தேடி அந்த குடும்பங்கள் இந்த ஊருக்கு வந்து இங்க கடவுள் உருவானதுனால வியாபாரம் செய்யக்கூடிய மக்களும் பிசினஸ் பீப்புளும் அதிகமா இங்க விசிட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம தீர்க்கப்படாத நோய்கள் இருந்தாலும் நிறைவேறாத காரியங்கள் இருந்தாலும் இங்க வந்து மனமுருகி வேண்டுனா அது வந்து நிறைவேறும்னு சொல்லிட்டு இங்க ரொம்ப ஸ்ட்ராங்காவே நம்புறாங்க. இந்த கார்னர் பகுதி தாங்க வேண்டுதல் விற்கக்கூடிய ஒரு இடங்க. இந்த வேண்டுதலுக்கான பொருட்களான மஞ்சள், அரிசி, நெல், சர்க்கரை, அவல், பொரி இந்த மாதிரி பொருட்கள் அவங்களே வச்சிருப்பாங்க. இந்த ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு வேண்டுதலை குறிக்குங்க. இப்போ வந்து நோய்கள் சரியாகிறதுக்காகட்டும், இல்லை வந்து தோஷங்கள் நீங்கிறதுக்காகட்டும், ஆஹ் இல்லை வந்து கஷ்டங்கள் தீர்றதுக்காக, திருமணம் இல்லை குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வேண்டிக்கலாங்க. ஸோ மனமுருகி வேண்டி ஒரு பறை நரக்க எடுத்து வச்சா கண்டிப்பா அது வந்து நிறைவேறும் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாங்க.
இது வந்து வெளியே வர வழி. ஸோ இதில் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆப்போசிட்டில் வந்து பைரவருடைய சன்னதி இருக்கும். ரொம்ப ஃபேமஸான கோவில் இங்கே இருக்கிற பைரவர்னு சொல்லிட்டு. இங்கே வந்து உங்களுக்கு எந்திரங்களும் தராங்க. அதே மாதிரி இங்கே அபிஷேகம் பண்ணிக்கலாம். இங்கே வந்து அதிக அளவு க்ரௌடு இங்கே இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் இதான் வெளியே போகிற வழி. சூப்பராக மீன் குளத்து பகவதி அம்மனை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. உண்மையாலுமே ஒரு ஒரு இன்னைக்கு அமாவாசை நினைக்கிறேன், அதனால எனக்கு தெரியல, கூட்டம் பயங்கரமாக இருக்கும். விசாரிச்ச வரைக்கும் அதிகமாக தமிழ் பீப்புள் எப்பவுமே கூட்டம் இங்கே இருந்துகிட்டே தான் இருக்குன்னு சொன்னாங்க. பட் கோயில் வைஸ் பார்த்தீங்கன்னா சின்ன கோயிலாக இருந்தாலும் இங்கே பவர்ஃபுல் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நம்புறாங்க. உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த அரிசி அப்புறம் வந்து மஞ்சள் இதெல்லாமே ஒவ்வொன்றுக்கும் வழிபாட்டுக்காக அங்கே ஒரு பறைன்னு சொல்லுவாங்க, அதை ஒரு படின்னு சொல்கிறது, ஒரு பறை நிறக்க சட கடவுள்கிட்ட வச்சோம்னா அது நடக்கும்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக நம்புறாங்க.
இந்த குளத்துல மீன்கள் அதிகமாகவே இருக்கும். ஸோ மீன்கள் அதிகமாக இருக்கிற குளத்துக்கு பக்கத்தில் இருக்க அம்மன் அப்படின்றனால மீன் அதிகமாக இருக்கிற குளம் அம்மன், அது அப்படியே மருவி மீன் குளத்தி பகவதி அம்மன் சொல்லிட்டு ஆயிடுச்சு. ஸோ இங்கே இருக்கிற மீன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்கும். கலர் மீன்கள் அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு இதை நான் முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன். இங்கே மீன்கள் தென்பட்டுச்சுன்னா நான் பார்த்த வரைக்கும் நிறைய மீன்கள் பார்த்தோம். சென்டராக உங்களுக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான மீன்கள் வந்து கலர் மீன்கள் பெருசாகவே இருக்கும். நீங்கள் வந்து வர்றவங்க எல்லாமே பொரிய தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அண்ட் வந்து இங்கே ரெண்டு இடம் பிளேஸ் இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் ஒரு செட்டு. இங்கே மட்டும் தான் குளிக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே வந்து குளம் வந்து ரொம்ப ஆழமாக இருக்குது அப்படின்றனால வந்து அலௌடு கிடையாதுங்க. ஜஸ்ட் இங்கே வந்து நீங்கள் தீர்த்த மாதிரி இங்கே வந்து நனைஞ்சிட்டு இங்கே ஓரமாக குளிச்சுட்டு கிளம்பிடலாம். எஸ், நான் உங்களுக்கு அந்த இடத்துல போயிட்டு காட்டுறேன் மீன்களை. ஏன் மீன்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா இப்போ தெரியுதுங்களா? இங்கே அவ்வளோ மீன்கள் இருக்குது இந்த இடத்துல. எஸ், நம்ம வந்து இப்போது பாலக்காட்டில் இருக்கிற மதுரை மீனாட்சி அம்மன் வந்து தரிசிச்சிட்டோம். ஸோ மீனாட்சி அம்மன் இங்கே வாழ்கிறதா இங்கே ஸ்ட்ராங்காகவே நம்புகிறாங்க. இங்கே பாலக்காடுன்றனால நியர்பை கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த ஏரியாவிலேருந்து அதிகமாக இங்கே பீப்புள் பார்க்க முடிஞ்சுது. அண்ட் நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலுமே ஒரு டைம் கேரளா வந்தீங்கன்னா இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஒரு ஒரு அழகான கோவில், சின்ன கோவில், கூட்டம் அதிகமாக வருது. அது லீவ் டேஸில் அதிகமாக வருது. நல்லா இருக்கு. இங்கே வந்தாலே அந்த வைபே நல்லா இருக்குது.
நீங்க டைம் கிடைக்கிறப்ப இல்ல டைம் ஒதுக்கி கேரளா பாலக்காடு பல்லசாவில் இருக்கக்கூடிய நம்ம மீன்குளத்து பகவதி அம்மன் கோயிலுக்கு கண்டிப்பா விசிட் பண்ணிட்டு வாங்க. நல்லதே நடக்கும். Welcome to R D Zone. நான் உங்க ஆர்டி மதன்.